வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக கதையை தொடர்வோம். சைக்கிளை எடுத்துக்கொண்டு குமரேசன் வந்தான். வாங்கய்யா போலாம், பின்னால ஏறிக்கங்க. சரிதான், என்னை வச்சு நீ மிதிக்கிறவனா? நீ பின்னால உட்காந்து வழியை சொல்லு, நான் ஓட்டுறேன். அவனிடம் இருந்து சைக்கிளை நான் வாங்கி கொண்டேன். பரவாயில்லை, சைக்கிள் ஓரளவிற்கு நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. அவன் கூச்சத்துடன் பின்னால் ஏறிக்கொண்டான். ரன்னிங் கமெண்ட்ரி கொடுப்பது போல அந்த இடங்களை பற்றியும் வழியை பற்றியும் பேசிக்கொண்டே வந்தான். இதோ போகுதே இந்த ஓடை, இது கரையிலேயே போங்க, முடிவுல ஒரு பாலம் வரும், அதை தாண்டுனா டவுனு தான். ஆனால் இந்த ஓடை எத்தனையோ ஊர் வழியாக ஓடி வந்துட்டுருக்கு. அங்கங்கே நல்ல தண்ணி சேரும், சாக்கடை தண்ணியும் சேரும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாக்கடை தண்ணி விவரமெல்லாம் புரியாமல் இதில் இறங்கி நான் என் செட்டு பசங்கள்லாம் குளிச்சு கும்மாளம் போடுவோம். முங்கி முங்கி எந்திரிச்சு வாயில் தண்ணியை மொண்டு மொண்டு துப்புவோம். அதெல்லாம் நினச்சா இப்போ கொமுட்டுது. நான் அப்போ விவரம் புரியாமல் இருந்தேங்க. நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கவும் யாருக்கும் தெரியல. எல்லாமே ரெண்டு கெட்டாங்க தானுங்க. அப்புறம் இந்த ஊர் பள்ளிக்கூடத்தில் 5வது வரைக்கும் தாங்க. அதுக்கு மேலே யாரும் படிக்கவும் ஆசைப்பட மாட்டாங்க. என் செட்டு பசங்க தான் ஒரு 4-5 பேர் சைக்கிள் எடுத்துட்டு டவுனுக்கு போய் படித்தோம். ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி எப்படியோ படித்து முடிச்சிட்டோம். அவங்களுக்கு எல்லாமே விவசாயந்தாங்க, மேலே யாரும் படிக்கலை. ஆனால் சின்ன வயசில் முறை பொண்ணுங்களை கட்டிக்கிட்டு குடியும் குடுத்தனமாக மாறிட்டானுங்க. எனக்கு தாங்க அந்த பாக்கியம் இல்லாமல் போச்சு. இனிமே கல்யாணம் பண்ணாலும் நான் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாதுங்க. அந்த ஆசையும் எனக்கு கிடையாது. வழியில் ஒரு ஐயனார் கோவில் வர அவன் இறங்கி ஓடிச் சென்று விழுந்து கும்பிட்டு விட்டு திருநீர் எடுத்து வைத்து கொண்டு எனக்கும் பக்தியுடன் நெற்றியில் பூசி வைத்தான். அவனுடைய பாசமும் பக்தியும் எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியை கொடுத்தது. அருகில் இருந்த டவுன் ஓரளவிற்கு வசதியுடன் தான் இருந்தது. முக்கியமான சாலைகளை சந்திக்கும் இடத்தில் அவ்வூர் இருந்தபடியால் நல்ல ஹோட்டல்களும் ஃபோன் பூத்துகளும் இருந்தன. ஜன நெரிசலும் சற்று கூடுதலாகவே இருந்தது. நான் இறங்கி ஃபோன் பூத்திற்கு சென்று என் அலுவலகத்தை தொடர்பு கொண்டேன். நான் வருவதற்கு சில நாட்கள் ஆகும் என்றும் அங்கு அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றியும் விவரங்களை சொன்னேன்.
பிறகு ஹோட்டலுக்கு சென்று குமரேசனுக்கு நன்றாக சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அவன் கூச்சத்துடன் சாப்பிட்டானாலும் சாப்பிட்டுவிட்டு 2 நாட்களுக்கு தேவையான பழங்கள், பிஸ்கட்டும் இவற்றை வாங்கி கொண்டு சைக்கிளில் மாட்டிவிட்டு மீண்டும் ஊர் திரும்பினோம். குமரேசா, ஒரு நற்பணி பண்றதுல நீங்களாம் என்ன பண்றீங்க? சும்மா பூட்டி தானே வச்சிருக்கீங்க. என்னங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? தினைக்கும் திறந்து வச்சு மீட்டிங் போடுறதுக்கு நாங்கள் என்ன பெரிய ஆளுங்களா? ஏதாவது நல்லது பொல்லாது ஊருக்குள்ளே நடக்கும் இல்லையா? அன்னைக்கு எல்லாரும் கூடி பேசி என்ன செய்யலான்னு ஒரு முடிவுக்கு வருவோங்க. பெரிய லெவலெல்லாம் இல்லை, சின்ன சின்ன உபகாரம், ஏதோ எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். அதுவரையில் அவன் செய்தவைகளை பற்றி கூறிக்கொண்டே வந்தான். எங்கள் இருப்பிடத்தை வந்தடைந்தவுடன் மிகவும் எனக்கு களைப்பாக இருந்தது. காரில் மட்டுமே பிரயாணப்பட்ட உடல் சைக்கிளில் மிதித்ததால் மிகவும் களைப்படைந்து விட்டது. எனது நிலைமையை புரிந்து கொண்ட குமரேசன் ஓடிச் சென்று 2 பெட்ஷீட்டுகளை எடுத்து கட்டிலில் உதறி போட்டான். அது ஒன்றும் அத்தனை சுத்தமானதாக இல்லை என்ற போதிலும் அன்பிற்கு என் மனம் அடிபணிந்தது. பெட்டியிலிருந்து ஏர் பில்லோவை எடுத்து காற்று ஊதி தலைக்கு வைத்துக்கொண்டு காலை நன்றாக நீட்டி படுத்தேன். உறங்க வேண்டும் என்று நினைத்த போதிலும் என் சிதைந்த எண்ணங்கள் என்னை உறங்கவிடவில்லை. சிறிது நேரம் கழித்து வருவதாக சொல்லிவிட்டு வெளிப்புறமாக கதவை மூடிவிட்டு சென்றான் குமரேசன். ஆயாசத்தில் கண்ணை மூடிக்கொண்டேன். சிறிது நேரத்தில் யாரோ என்னை தீண்டுவது போல் இருந்தது. பார்த்தால் என் அருகில், என்னுடைய முகத்தின் மிக அருகில் அவள் குனிந்திருந்தாள். படபடக்கும் விழிகள், அலைமோதிய கூந்தல், கூரான நாசி இல்லை என்ற போதிலும் அழகிய மூக்கும் செழுமையான கன்னங்களும் மோவாயுமாக மோகன சிலை போல் இருந்தாள். அந்த இதழ்கள் துடித்து கொண்டிருந்தது. இது வயது வரையிலும் இத்தனை நெருக்கத்தில் ஒரு பெண்ணை நான் பார்த்தது இல்லை. யார் யார் நீங்க என்று குழறினேன். என்னை தெரியலையா? நான் தான் ரஞ்சனி, சேர்மனின் மருமகள், ரவீந்திரனின் மனைவி. இப்போ சொல்லுங்க, நான் யாருன்னு தெரியல. நான் திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தேன். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. உங்களை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். மில்டனின் வாசகம்.